தாயே அங்காள பரமேஸ்வரி தாயே, இந்த இடத்துக்கு மக்கள் யார் வந்தாலும் சரி, உடம்புல வந்து காற்று கருப்பு இருந்தாக்க, மினி இருந்தாக்க, அதை வந்து பெரியாண்டிச்சி பாதத்தில் வச்சு கிளியர் பண்ணி அனுப்பிச்சி விடுவோம். உடம்பு நல்லா பண்ணி கொடுப்பா, ஆயா கொடுத்துரும். தலைக்கட்டுக்கே திருப்பியும் வந்து மோதாது அவங்க உடம்புல, பிள்ளைங்க உடம்புல. அதே மாதிரி வீட்டில் பில்லி சூனியம் கா இருந்தாலும் ஆயா மடியில் எலுமிச்சம்பழத்தை வச்சு மந்திரிச்சு நாங்கள் வந்து எத்தனை பழம் ஆயா சொல்லுதோ அத்தனை பழத்தை வச்சு மந்திரிச்சு கொடுப்போம். அந்த பழத்தை கொண்டு போய் பைப்புலேருந்து ஒரு சொம்பு தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியில் வந்து எத்தனை பழம் சொல்லுதோ அத்தனை பழத்தையும் அறுத்து சிவப்பில் தடவி அந்த தண்ணியில் புழிஞ்சு விட்டு அந்த தீர்த்தை வந்து வீட்டுக்குள்ளே இருந்து இறச்சிட்டு வரணும். அது மாதிரி இறச்சிட்டு வந்தாக்க அவங்க வீட்டில் செய்வன பில்லு சூனி இருந்தாலும் கிளியர் ஆயிரும். இந்த ஆயாளுடைய சக்தி தான், நம்மக்கிட்ட எதுவும் கிடையாது. அதெல்லாம் பூரா ஆயாளுடைய சக்தி. ஆயா எத்தனை பழம் சொல்லுதோ அத்தனை பழம் நான் சொல்லுவேன். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஆயா மடியில் வச்சு மனமாற கும்பிட்டு எடுத்துகிட்டு போகலாம். ஆயாலை நம்பி வந்தீங்களா எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்வாயிரும். அவளுடைய சக்தி தான், நம்மகிட்ட எதுவும் இல்லை. நான் ஆயாலை நினச்சி நீர் அள்ளி கொடுக்குறேன், அவ்வளோதான். அதை வந்து தீர்த்து வைக்கிறது எதாக இருந்தாலும் கிளியர் பண்ணுறது ஆயாளுடைய சக்தி தான். அவள் வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கிளியர் பண்ணி வச்சுருவா. நீங்கள் சந்தோஷமாக நம்பி வாங்க, ஆயா இருக்கிறா அப்படின்னு நம்பி வாங்க. உங்களுடைய பிரச்சனை எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீரும். படிக்காத பிள்ளைங்களுக்கு படிப்பும் ஆயா ஏற்றி கொடுத்துருவா. நிலம் விற்க முடியாத இருந்தாலும் ஆயா விற்று கொடுத்துருவா. வாங்கக்கூடிய யோகம் இருந்தாலும் ஆயா வாங்கி கொடுத்துருவா. வாக்கில் கேட்டு போய் நீங்கள் வாங்கலாம். அது மாதிரி நீங்கள் மக்கள் வந்து உங்களுடைய கஷ்டத்தை ஆயா இடத்துல தீர்த்திட்டு இருப்பாங்க. இங்கே வந்து அவ்வளோ கொடு இவ்வளோ கொடுன்னு நாங்கள் வந்து மக்களை யாரையும் வந்து நாங்கள் புண்படுத்த மாட்டோம். உங்கள் மனசுக்கு என்ன படுதோ அதை செய்யலாம். நன்றி. ஆ ஆரடம் அருள்வாக்குன்னு சொல்கிறது எப்படின்னாக்க, இந்த பலவரையில் வந்து ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே என்ன நம்பர் விழுந்தால் நடக்கும், என்ன நம்பர் விழுந்தால் நடக்காதுங்கிறத ஆரணம் படித்தா தான் தெரியும். அது மாதிரி நான் படித்து ஆயாளுடைய மடியில் நான் உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த நம்பர் வரும்போது இத்தனி மாதத்துக்குள்ளே இந்த காரியம் நடக்கும் அப்படின்னு நான் அவள் என்ன நியமிக்கிறாளோ அதை வச்சு தான் சொல்ல முடியும். நானாக நியமித்து சொல்ல முடியாது. அங்கே நம்பர் நியமிக்கிறது அவள் தான் நியமி அள்ளி போட்டனாக்கா அவள் தான் நியமித்து இந்த காரியம் நடக்கும்டா நடக்காதுடா அப்படின்னு அவள் தான் உத்தரவு கொடுப்பா. அதை வச்சு நாங்கள் சொல்கிறோம். ஆ.